ஆடி கிருத்திகையை விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய திருத்தலம் தான் திருத்தணிகை திருத்தலம். இந்த திருத்தணிகை திருத்தலத்தில் தோன்றிய பாடல் தான் வேல்மாறல். இந்த வேல்மாறலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க படிக்கிறதுக்கு 48 நாள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆடி கிருத்திகையை தவற விடாதீங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள்லாம் கை மேலே பலன் கிடைக்கிற மாதிரி முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார். நம்ம எண்ணிய எண்ணங்கள் எல்லாம், அதாவது ஏதாவது ஒரு தொழில் பார்க்குற இடங்களா இருந்தாலும் கூட, இல்லை வேறு எதுலையாவது சாதிக்கணும், நம்ம முதல் இடமாக நம்ம வரணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, நம்மளுக்கு முன்னுரிமை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா, இந்த தினத்திலிருந்து நீங்கள் வேல்மாறலை படிக்க ஆரம்பிங்க. முருகப்பெருமான் நம்மளை உயர்த்தி நம்மளுடைய எண்ணிய எண்ணங்களெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. மனதார முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்க. எண்ணிய எண்ணங்கள்லாம் நடக்கணும்னா நம்ம ஆசைகள் தேவைகள் எல்லாமே நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. நியாயத்திற்கு புறம்பானதாக இருந்தாருன்னா அதை நடத்த மாட்டாருங்க. நம்பிக்கையோட நல்ல விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. முருகன் அருளால் வெற்றி அடைவீங்க. ஓம் சரவண பவா.